ரெட்பிக்ஸ் நிறுவனர் கைது, கடும் கண்டனம் தெரிவித்த சீமான்கிற தலைப்பில் நம்ம எனக்கு இந்த காணொலியை காண இருக்கும். சில தினங்களுக்கு முன்பு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற நபர் வந்து பார்த்திங்கன்னா ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் கண்டமேனிக்கு சில வார்த்தைகள் பேசுவது, அதுவும் குறிப்பாக பெண் காவலர்களை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசிய ஒரு விஷயம் இணையத்தில் வைரலாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதிகபட்சமாக இந்த காணொலிகள் பரவ அவர் செய்வது மிகப்பெரிய தவறு, அவரை கைது செய்யணும்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செய்ய ஆரம்பித்தாங்க. இதிலிருந்து கிட்டத்தட்ட நேற்றைய தினம் வரைக்கும் மட்டுமே ஐந்து வழக்குகளை சந்திச்சிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். அவர் மட்டும் இல்லாமல் அவரை பேட்டி எடுத்த நபரையும் நிச்சயம் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரது அறிவுறுத்தல், இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் உயர்நீதிமன்றத்துடைய அறிவுறுத்தலின் பேரில் அவரையும் கைது செய்யணும் அப்படின்னு முன்கூட்டி பேசியிருந்தாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைய தினம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் ரெட்பிக்ஸ் நிறுவனராக இருக்கக்கூடியவர் அந்த பேட்டியை எடுத்த ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கைது செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கீதா என்ற ஒரு பெண்ணிடம் அவர் பேட்டி எடுக்கும்போது கூட அரசியலில் இருக்கும் பெண்கள் குறித்து தவறாக பேசியதற்காக யூடியூபர் ஃபெலிக்ஸ் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவர் வந்து அதனை எதிர்த்து போராடி ஜாமீனும் பெற்றிருக்கார். தற்போது மீண்டும் பெண்கள் குறித்து இழிவாக பேசிய வழக்கில் முதல் குற்றவாளியாக இவரை தான் சேர்க்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி தான் டெல்லியில் இவரை கைது செய்ததாக சொல்கிறாங்க. உயர்நீதிமன்றத்துடைய அந்த அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, எதிர்த்து நின்று பேசக்கூடிய அந்த நபர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் என்ன பேசுகிறாங்களோ அதை பேசுவதற்கு தூண்டுவதற்கு காரணம் நெறியாளர்கள் அப்படிங்கிறதால நெறியாளர்களை தான் முதல் குற்றவாளியாக இந்த மாதிரி பேசுகிறவங்கள கைது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அவரை கைது செய்வதாக தற்போது வரை கூறியிருக்காங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய பலரும் வந்து அவர்களுடைய கடும் எதிர்ப்பை தான் தெரிவிச்சிருக்காங்க. இடும்பவனம் கார்த்தியிலிருந்து பாக்கியராஜன் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து டெல்லியில் வைத்து இரவு கைது செய்யப்பட்டிருக்க அந்த நிகழ்வு தெரிந்தது. இது கடும் கண்டனத்திற்குரியது. அவதூறு பேசிய சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட பிறகும் அதற்கு சம்பந்தமே இல்லாமல் நெறியாளரையும் கைது செய்வதுங்கிறது அப்பட்டமான ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. திமுகவின் பாசிச ஆட்சி ஒழிக அப்படிங்கிறத அவங்க பதிவு செய்திருக்காங்க. ஸோ இது நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துமாக தான் இருக்கிறது. இந்த இடத்துல சவுக்கு சங்கருக்கு எந்த விதத்திலும் ஆதரவு தெரிவிக்கவில்லை நாம் தமிழர் கட்சிங்கிறது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிருங்க.